என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வாக்குத்தத்தத்தை சொல்லி ஆபிரகாமை அழைத்து அவனை காண்பிக்கிற தேசத்தை நோக்கி புறப்படும்படி கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தையை நம்பி புறப்பட்டார். உனக்கு சந்ததியை தருவேன், அந்த சந்ததியை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்று எழுபத்தி ஐந்தாவது வயதிலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இப்பொழுது ஆபிரகாமுக்கு எண்பத்தி ஆறு வயது. வார்த்தை இன்னும் நிறைவேறவில்லை. இப்படி இருக்க கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி பேசுகிறார். ஒன்றாவது வசனம், நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று பேசுகிறார். இப்பொழுது ஆபிரகாம் கர்த்தரை பார்த்து கேட்கிறான். அதனுடைய இரண்டாவது வசனம், ஆண்டவரே அடியனுக்கு என்ன தருவீர், என்ன தருவீர்? பல நேரத்துல எதிர்பார்த்த காரியங்கள் தாமதிக்கும் போது, சூழ்நிலை மாறும்போது, நாம் என்னதான் விசுவாசிகளாக இருந்தாலும் நமக்குள்ள இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்பும். என்ன கிடைக்கும் ஆண்டவரே, என்ன தருவீர் ஆண்டவரே? இப்படி ஆபிரகாம் பேசும்போது, இப்படிப்பட்ட கேள்வியை கர்த்தருக்கு முன்பாய் வைத்த போது, ஆபிரகாம் தான் கட்டின கூடாரத்துக்குள்ளிருந்து இப்படிப்பட்ட காரியங்களை கேட்கிறான். கேட்கும்போது கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? ஆபிரகாமை வெளியே அழைத்து கொண்டு வந்தார். வெளியே அழைத்து கொண்டு வந்து வானத்தை பார்க்கும்படி வைத்தார். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காணும்படி வைத்தார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, பல நேரங்களிலே நமக்குள்ளே இப்படிப்பட்ட கேள்விகள் எழும்ப காரணம் என்ன தெரியுமா? நாம் நம்முடைய திராணியை வைத்து பார்க்கிறோம். ஆபிரகாம் தான் கட்டின கூடாரத்துக்குள்ளிருந்து பார்க்கிறான். அவன் போட்ட எல்லைக்குள்ளிருந்து அவன் பார்த்தபோது அவனால் கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்ப முடியவில்லை. கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த எல்லையிலிருந்து அவனை வெளியே அழைத்து கொண்டு வருகிறார்.
ஆபிரகாமே, நீ போட்ட கூடாரத்துக்குள்ளிருந்து பார்க்கும்போது கையற்ற தூரம் தான் உனக்கு தெரியும். நீ வெளியே வா, வெளியே வந்து நான் விரித்த வானத்தை பார், அதன் மேல் நான் வைத்திருக்கிற நட்சத்திரங்களை பார். அவருடைய எல்லையை அவனுக்கு காண்பித்து கொடுத்து விட்டு சொல்லுகிறார், இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தரை விசுவாசித்தான். நீ உன் திராணியை பாராதே. கர்த்தருடைய வார்த்தையின் வல்லமை என்பது நம்முடைய திராணிக்கு உட்பட்டது அல்ல. நம்முடைய திராணியை மாற்ற வல்லமை உள்ளது. நாம் பல நேரத்தில் நம்முடைய திராணியை பார்த்து வார்த்தை மதிப்பிடுகிறோம். இது நடக்குமா நடக்காதா என்பதை நாமே தீர்மானிக்கிறோம். அல்ல, தேவன் நம்முடைய திராணியை வைத்தல்ல நம்முடைய வார்த்தை தருவது. அவருடைய வல்லமையின் அடிப்படையிலே அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். நீ உன் திராணியை பாராதே, கர்த்தருடைய வார்த்தையை நம்பு. அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அவருடைய பலத்தை, அவருடைய வல்லமை, அவருடைய வார்த்தையை அவன் விசுவாசித்தான். கர்த்தர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். கர்த்தரை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை நம்புங்கள். உங்கள் திராணிக்கு மேலான நன்மைகளை அவர் செய்வார். உங்களுக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே கர்த்தர் அதை நடப்பிப்பார். உங்களை விசுவாசத்திலே வளர பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தேவனை, இரக்கமுள்ள தகப்பனை, ஆபிரகாமை விசுவாசிக்க வைத்தவரே, எங்களையும் அப்படியே மாற்றுவீராக. பல நேரங்களில் நாங்கள் எங்கள் திராணியை பார்த்து எங்களுக்குள்ளே கேள்விகளை எழுப்புகிறோம், சந்தேகங்கள் எழும்புகிறது. ஆண்டவரே அப்பா, எப்படி ஆபிரகாம் கேள்வியை முன்வைத்த போது நீர் அவனை அவனுடைய கூடாரத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அவனுக்குள்ளே விசுவாசம் உண்டாகத்தக்கதாய் அவனை நடத்தினீரோ, அவனுக்கு கற்றுக் கொடுத்தீரோ, அப்படிப்பட்ட அனுபவத்தினுடாய் எங்களை நடத்தும். விசுவாசத்திலே ஓங்கி வளர நிலைக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.